பார்லிமெண்ட்டுக்குள்ளார அவர் வர்றாரு. எதிர்கட்சி மெம்பராக இருந்துட்டு ஓட் சோர் ஓட் சோருங்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் வரும்போது பேசாம போறாரு, ஒண்ணுமே பண்ண முடியல. ஓம் பிர்லா பேயறிஞ்ச மாதிரி உட்காந்து கருவாட்டை பறி கொடுத்த பாப்பா திருச்சி சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேயறிஞ்ச மாதிரி உட்காந்து ஓட் சோர் ஓட் சோர் ஓட் சோர்னு கத்துறாங்க. இந்த மாதிரி எந்த பிரைம் மினிஸ்டருக்கு நடந்தது? நீ இங்க வந்து அமித்ஷா வந்து ஒழுத்து கட்டுவேனுக்கு அது ஏன் கத்துனாருன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்குது. பீகார்ல அந்த ரேலியில கலந்துக்க போறாரு.
ஓ!
பீகார் ரேலி நீங்க பாருங்க எப்படி நடக்குதுன்னு பாருங்க. உதயநிதியா ஆல் இண்டியா லெவல்ல இருக்கும்போது ஸ்டாலின் யார்? ஸ்டாலின் முதல்ல இருந்தே இது பண்ண பேட்டி காட்டுறாங்க உத்தரப்பிரதேசத்துல எங்கேயும். ஸ்டாலின் கிட்ட நாட்டை கொடுங்கிறாங்க ஹிந்தி பப்ளிக் கிட்ட கேட்குறாங்க. ஒரு பொண்ணு சொல்லுது, ஸ்டாலின் கிட்ட நாட்டை கொடு, அவர் நல்லா பார்த்துக்குவாரு. எலெக்ஷன் தேர்தல் நேர்மையாக நடந்தால் காஷ்மீர்லிருந்து கன்னியாகுமரி வரையில் ஒரு இடத்தில் கூட பாஜகவோ அதனுடைய கூட்டணி கட்சிகளோ ஜெயிக்காது, வெற்றி பெறவே முடியாது.
ம்.
ஒரு இடத்தில் கூட, இத்தனை சீட்டு வருமோ அத்தனை சீட்டுலாம் கிடையாது, ஒரு இடத்தில் கூட அவங்க ஜெயிக்க மாட்டாங்க தேர்தல் நேர்மையாக நடந்தால்.
ம். ம்.
இன்னைக்கு ராகுல் காந்தி அதை எடுத்துக்கிட்டு
அப்ப ராகுல் காந்தி செய்த பிழைன்னு நீங்க எடுத்துக்கிறீங்களா?
சும்மா இருந்துட்டாங்க, மெத்தனமா இருந்துட்டாங்க.
ம். ம்.
எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னாக்கா, என்னைக்கா ஒரு நாள் இவங்க இருந்தாங்கன்னா இதே டெக்னிக்கை கண்டுபிடிச்சிட்டு நாமளும் நீடிச்சு நிற்கலாம் நினச்சிட்டு இவங்க சும்மா இருந்தாங்களாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம். அரசியலில் இருக்கவங்க வந்து உங்களை குற்றவாளின்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் சொல்லுவேன், அதை நாளைக்கு நாம ஆட்சிக்கு வந்தால் நம்ம அத்தையா பண்ண போறோம், நீ ஏன் மாட்டி விட்றேன்.
ம். ஓ!
எல்லா அரசியல் கட்சியாக தாங்க செய்ய முடியுது. விஜய் நேற்று பேசுனது கேட்காம நான் சொல்றேன். விஜய் நேற்று பேசும்போது ஊழலற்ற ஊழல் திமுக ஒழிப்பேன்னாரு. அவருடைய ஸ்பீச்சை கவனிச்சுக்கிட்டே வந்தேன். ஒரு இடத்து கூட நான் ஆட்சிக்கு வந்தால் ஊழலற்ற ஆட்சியை அமைப்பேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லுவேன். அதெல்லாம் அவர் ரொம்ப ஜாக்கிரதை. அவங்க ஊழல் கட்சியை ஒழிச்சிட்டு நான் ஊழல் செய்வேன்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். இந்த ஓட் சோரி, இந்த வாக்கு திருட்டு அப்படிங்கிற அந்த கேம்பெயின் வந்து ராகுல் காந்தி அவர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை துவங்கி ரொம்ப நல்லாவே பீகார்ல மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வந்திருக்கு அப்படின்லாம் அங்க உள்ளூர் வாசிகள் சொல்லக்கூடிய செய்திகள்லாம் நம்மளால பார்க்க முடியுது. இப்ப அதை தொடர்ந்து இப்போ ஒரு இன்னொரு டேர்னிங் பாயிண்ட் வந்திருக்கு. கமிங் 27th நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தி அவர்கள் அந்த முன்னெடுக்கக்கூடிய அந்த ரேலி கேம்பெயின்ல வந்து பங்கேற்க போகிறார் என்று சொல்லி காங்கிரஸ் கட்சி அதிகாரப்பூர்வமா தற்போது அறிவிப்பு வந்து செஞ்சிருக்கு. ஸோ ராகுல் காந்தியினுடைய அந்த பீகாரினுடைய அந்த அரசியல்ல திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க இருக்கிறார். அண்மை செய்தி நம்ம பார்க்க முடியுது. இது எந்த அளவுக்கு இந்த வாக்கு திருட்டினுடைய இந்த கேம்பெயின் மக்கள் இயக்கமாக கொண்டு செல்வதில் ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமான டர்னிங் பாயிண்ட்டுங்க. பார்லிமெண்ட்டுக்குள்ளார அவர் வர்றாரு, காட்டினாங்க, பார்க்கலையா நீங்கள் அதை?
எதிர்கட்சி மெம்பராக இருந்துட்டு ஓட் சோர் ஓட் சோருங்கிறாங்க பிரைம் மினிஸ்டர் வரும்போது. பேசாம போறாரு, ஒண்ணுமே பண்ண முடியல. ஓம் பிர்லா பேயறிஞ்ச மாதிரி உட்காந்து கருவாட்டை பறி கொடுத்த பாப்பாத்தின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேயறிஞ்ச மாதிரி உட்காந்து ஓட் சோர் ஓட் சோர் ஓட் சோர்னு கத்துறாங்க. இந்த மாதிரி எந்த பிரைம் மினிஸ்டருக்கு நடந்தது? நீ இங்க வந்து அமித்ஷா வந்து ஒழுத்து கட்டுவேனுக்கு அது ஏன் கத்துனாருன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்குது. பீகார்ல அந்த ரேலியில கலந்துக்க போறாரு.
ஓ!
பீகார் ரேலி நீங்க பாருங்க எப்படி நடக்குதுன்னு பாருங்க.
கட்டுக்கடங்காத கூட்டம்.
கட்டுக்கணக்காத கூட்டம், கண்ணு கட்டின ஒரு அடி.
ம். இப்ப இதெல்லாம் ஓட்டுகளா மாறிடுமா சார்?
ஓ, அது அந்த போட்டா மாறுதோ இல்லையோ, கூட்டம் வருது இல்லையோ, சேர்த்துனாங்க இல்லையா?
ம். ம்.
ஓ, கூட்டம் சேர்த்துறதுக்கும் இப்போ நானும் காசு செலவு பண்ணலாம், வர்றதுக்கு அவனுக்கு விருப்பம் இல்லைன்னா வரமாட்டான். அதையும் நான் பார்த்துருக்கேன். இந்த ஏஜென்ட்டுக்கு இது பண்ணும்போது எந்த கட்சிக்கிட்ட போக போறீங்க சார்? அந்த கட்சிக்கு கொடுத்தாங்க சார், எனக்கு அது போக பிடிக்கல, அதனால் இந்த கட்சிக்கு போகிறேன் சார். செலக்ட் பண்ணுறாங்க.
ஓ!
ஏஜென்ட்டு தான் ஆளுங்களை கூப்பிட்டு வர்றாங்க.
ம்.
அப்போ ஒரு ஒரு ஒரே நாளில் ஆவடியில் ரெண்டு கட்சி கூட்டம். இவனுக்கெல்லாம் கிளம்புனது ஒரு கட்சிக்கு. நான் மறுநாள் கேட்டேன், எப்படி பாருந்தது சார்? போகும்போது அங்கே 100 ரூபா ஜாஸ்தி கொடுக்குறாங்க, அங்கே போயிட்டோம் சார்.
ஓஹோ!
ஆக இவன் ரெண்டு பக்கமும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கான்.
ஓஹோ!
பிடிக்கலன்னா கூப்பிட்டா கூட போக மாட்டான், காசு கொடுத்தா கூட போக மாட்டான்.
ஓ! ஓ!
அது ஒன்று இருக்குது, நீங்கள் அதையும் பார்க்கணும்.
ஓகே.
இப்போ விஜய்க்கெல்லாம் ஒரு கூட்டம் வர்றாங்கன்னா ஒரு பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கிறதுனால வர்றாங்க.
ம், ம்.
அதெல்லாம் ஓட்டா மாறுமாங்கிறதா கேள்வி.
ம், ம்.
யாருக்குமே அதை சொல்கிறாங்க. ராகுல் காந்தியாக இருந்தாலும் ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி,
ம்.
கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கணக்கு போடுறத வந்து
இப்ப இந்த வாக்கு திருட்டு ரொம்ப விரிவடையுது. இப்ப நம்ம முதலமைச்சரும் போய் அங்க பார்ட்டிசிபேட் பண்றாரு. பீகார்ல போய் பார்ட்டிசிபேட் பண்றாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா இந்தியா முழுக்க அதிர்வலை ஏற்படுத்துதா? எப்படி பாக்குறீங்க?
இப்படிதான் இப்படி நடந்துதாங்க. போன தடவை எமர்ஜென்சி எப்படி போச்சுன்றீங்க.
ஆ.
இது மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் வந்தது. இந்திரா காந்தியால் சமாளிக்க முடியல. அவங்கள ஆதரிச்சுக்கிட்டு இருந்த அந்த தொழிலதிபர்களை காலை வாரிட்டாங்க. நாளைக்கு அதானி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாருன்னு வச்சுங்க, மோடி என்னங்க, அமித்ஷா என்னங்க பண்ணுவார்? தப்பா ஊர் பூரா ரகடம் நடக்குது, பேசாமல் இறங்கிங்கன்னா இறங்கி தான் போகணும். ஏன்னா அதானி மேலே ஆயிரக்கணக்கான கேஸ் வந்துருச்சு. ட்ரம்ப் பண்ணுற கூத்தெல்லாம் பார்த்தா ட்ரம்ப்னுடைய அமெரிக்காவை நீங்கள் பகைச்சிக்கிட்டீங்க.
ம்.
ஒன்றுமில்ல, சோவியத் யூனியன் என்ன பண்ணாங்க? கோகோ கோலா கம்பெனியை பகைச்சிக்கிட்டாங்க. துண்டு துண்டாக உடஞ்சி போச்சு. இல்லை இன்னைக்கு சோவியத் நாடுன்னு ஒன்று இல்லையே.
ம்.
கோகோ கோலா சோவியத் யூனியன் விற்கப்பட மாட்டாதுன்னு தடை போட்டாங்க, முடிஞ்சு போச்சு. துண்டு துண்டாக உடச்சிருந்தான் மறுபடியும். நம்ம வந்து மேஃபியா பிடியில் இருக்கோம். மேஃபியா எதிர்த்து நம்ம எதாவது பண்ணோம்னா காலி ஆகிடும்.
ஓ!
அடுத்த செகண்ட் நம்ம இதெல்லாம் நீங்கள் போடுற ஓட்டு நான் போடுற ஓட்டுல எல்லாம் இல்லைங்க. அவங்க யாரை சொல்கிறாங்களோ அவங்க தான் வருவாங்க. மேஃபியா பிடியில் தான் இந்தியா இருக்கு.
இந்திய கட்டமைப்பு அப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்குன்றீங்க. ம்.
அதனால் அவங்க சொல்கிறவங்க தான். உலகமே 5 பேர்த்துக்கு 4 பேர்த்துக்கு கீழே தாங்க இருக்குது.
ம், ம்.
கோகோ கோலா, ஜெட்டு, மாஃபியா, இன்னொரு கம்பெனி, இந்த 4 பேர் தான் உலகத்தையே ரூல் பண்ணுறது.
ம், ம், ம்.
ஜெட்டு ஒரு பாதி உலகத்தை வச்சுக்கிட்டு, சோவியத் யூனியன்ல அவங்க கண்ட்ரோலில் இருந்தது, தொலைச்சு கட்டிட்டாங்க. இப்போ காங்கிரஸ் வந்து கோகோ கோலா இது பண்ணி அந்த 77 போட்டு இது பண்ணாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? 77ல் கோகோ கோலா இங்கே விற்கக்கூடாதுன்னு உத்தரவு பண்ணாங்க. இந்திரா காந்தியை காலி பண்ணி தானே வருவது.
ஓஹோ!
அதோட சரி.
சார், இப்ப நம்ம முதலமைச்சர் இப்ப இந்த இது மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கும் பொழுது தேசிய அளவுல அவருக்கு எப்படி சார், எந்த அளவுக்கு சார் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இமேஜ் தரும்?
அவர் தேசிய அளவில் ஏற்கனவே இருக்காருங்க. மம்தா பானர்ஜியினுடைய எலெக்ஷன் ப்ரொபகண்டாக்குள்ள அவர் போனாருங்க.
ம்.
தேசிய அளவில் இருக்கு. அவளை என்னங்க, உதயநிதி தேசிய அளவில் இருக்காருங்க.
ம். சனாதன.
சனாதனத்தை எதிர்த்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாரு. உத்தரப்பிரதேசம் இருக்கவங்க இது பண்ணார், அவர் தலையை வெட்டிக்கிட்டு வந்தாங்க 5 லட்சம்னு சொன்னார்.
ஆமா.
அகில இந்திய லெவலில் ஒரே நாளில் ஷூட் ஆனார்.
ம்.
உதயநிதியா ஆல் இந்தியா லெவலில் இருக்கும்போது ஸ்டாலின் யார்? ஸ்டாலின் முதல்ல இருந்தே அதை இப்போ என்னன்னாக்கா ஒரு ஒரு இது பண்ண பேட்டி காண்றாங்க உத்தரப்பிரதேசத்தில் எங்கேயோ, ஸ்டாலின் கிட்ட நாட்டை கொடுங்கிறாங்கிறாங்க ஹிந்தியில்.
ஓ! ஹிந்தியிலேயே சொல்றாங்க ஸ்டாலின்ட்ட.
ஆமாம், பார்க்கலையா நீங்கள் அந்த வீடியோவை?
ஓஹோ!
பப்ளிக் கிட்ட கேட்குறாங்க. ஒரு பொண்ணு சொல்லுது, ஸ்டாலின் கிட்ட நாட்டை கொடு, அவர் நல்லா பார்த்துக்குவாரு.
ஓஹோ!
அந்த அளவுக்கு ஸ்டாலினுடைய இது பெருசாக வந்து. அதே மாதிரி தான் பெரியார். பெரியாருடைய புத்தகங்களுக்கு எங்கே தடை வச்சாங்க தெரியுமில்ல? நாட்டில் வேற எங்கேயுமே தடை கிடையாது, உத்தரப்பிரதேசத்தில் தடை வச்சாங்க.
ஓ!
பெரியாருக்கு அங்கே சிலை இருக்குது லக்னோவில்.
லக்னோல சிலை இருக்கா?
ஆமா,
ஓ!
அதனால இங்க இருக்கிற தாக்கம் அங்க போகுது, அங்க போகுது. இது இவர் கூட போய் சேர்றாருனாக்கா என்னன்னாக்கா, ஒரு பலம் வாய்ந்த ஒரு தென்னாட்டை இருக்கிற பலம் வாய்ந்த ஒரு அரசியல் இயக்கம் வந்து ராகுல் காந்தியோட நிக்குது.
ம், ம்.
இப்போ இந்த தடவை தேர்தல் ஆணையம் அவ்வளோ சுலபமாக தப்பிக்க முடியாது.
ம், ம், ம்.
அது யார் வர்ற ரூமர்லாம் வதந்திகள் எப்படி போகுதுன்னா, மால்டான்னு ஒரு தீவு இருக்குது.
ம். ம்.
அது வந்து இந்திய அரசாங்கத்தோட எந்த தொடர்பும் இல்லாத தீவு.
ஓகே.
அது தனி நாடு. அது இந்தியாவில் நீங்கள் கொண்டு இது இப்போ இந்தியாவிலேருந்து ஒரு அந்த அவரை வந்து கைது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் கேட்டாங்க, அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா எல்லா நாடுகளுக்கும் நம்ம உறவு இருக்கும்போது நம்ம அவங்கள கைது பண்ணுங்க, உங்களுக்கு இந்த ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னாங்க பண்ணுவாங்க.
ம், ம். ம். ம், ம்.
இந்த நாடு இது அந்த நாட்டுக்கு அவர் ஞானேஷ்குமார் அவர் தேர்தல் ஆணையர் அங்கே தப்பிச்சு போயிட்டாருன்னு போட்டாங்க போன வாரம்.
ம். ஆனா பிரஸ் கான்ஃபரன்ஸ்லாம் குடுத்தாரு.
2 நாள் காணாமல் போயிட்டார். 2 நாள் அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல.
ம்.
இந்த செய்தியெல்லாம் வந்தப்பறம் தான் வெளியில் வந்தார். அந்த அளவுக்கு அவரை பற்றி தகவல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆக அவர் ஏதோ முயற்சியில் இருக்கார். நித்யானந்தா மாதிரி ஏதோ ஒரு நாட்டில் போய் உட்காந்து அது மாதிரி மக்கள் எழுச்சி பீகாரில் போகிறதுக்கு வந்து சாதாரண விஷயம் இல்லை. அப்படிதான் ஆரம்பிச்சது, அப்படிதான் ஆரம்பிச்சது. பிரெஞ்சு புரட்சியெல்லாம் அப்படிதான் ஆரம்பிச்சது.
அதனால தான் அதனுடைய விளைவு தான் அமித்ஷாவுடைய இன்றைய பேச்செல்லாம்.
ஓகே சார், இப்போ உச்சநீதிமன்றத்திலையும் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இந்த பீகாரோட வாக்கு திருட்டு சம்பந்தமாக வழக்கெல்லாம் இருக்கு. இப்போ இந்த விவகாரத்துல உச்சநீதிமன்றம் சில வழிகாட்டுதலும் இப்ப நம்ம பாசிட்டிவான எதிர்கட்சிகளுக்கு பாசிட்டிவான பல விஷயங்களை சொல்லி, குறிப்பா ஆதாரம் வந்து ஏத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. 65 லட்சம் பேர்ல யார் யாரெல்லாம் நீக்கப்பட்டிருக்கார்களோ அவர்களெல்லாம் வந்து இந்த ஆதாரினோட அடிப்படையில சேர்த்துக்கணும், இந்த 11 டாக்குமெண்ட்ஸ் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி தெளிவா சொல்லிட்டாங்க. மேலும் எதிர்கட்சிகளை பத்தியும் சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. அரசியல் கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, இந்த அளவுக்கு மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்திருக்கு, நீங்க உங்க லெவல்ல பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களாம் வந்து இருந்திருப்பாங்க அந்த ஃபீல்டுல, அவங்களாம் அவ்வளவு அலட்சியமா இருந்திருக்கீங்களா, அவ்வளவு மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடக்கிற அளவுக்குன்னு சொல்லி அரசியல் கட்சிகளை பார்த்து சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்கிறாரு.
நியாயமான கேள்வி. அதை தான் சொல்றேன், எதிர்கட்சிகள் சரியா இல்லைங்கிறது தானே என்னுடைய இதுமே.
ஓஹோ.
அந்த கருத்தா இருக்கு. இப்போ நாடாளுமன்றத்தை நீங்க பாருங்க, ஓம் பிர்லா அவனுடைய வேலை என்ன தெரியுமில்ல, அவரை யாருக்கு தெரியுமா? ஓம் பிர்லான்னா சபாநாயகர்.
ஏ சார், நான் சபாநாயகர்.
அவருடைய வேலை என்னன்னாக்கா, வந்த உடனே எதிர்கட்சிகளை ஒரு உசுப்பி உசுப்பி விடுவார். அவங்க உடனே ஓ ஓ ஓன்னு கத்துவாங்க. மத்தியானம் வரல சபையை ஒத்தி வச்சிருவார்.
சார் எப்படி சார் நீங்க அமளியில ஈடுபடுவீங்க, ஹவுஸை நடத்த விட மாட்டீங்க?
அதான் சார், உங்களை அமளியில ஈடுபடுறதுக்கு தூண்டி விடுவார். இவங்க உடனே அமளிக்கு போவாங்க, உடனே இது போயிடுவார். மத்தியானம் வந்தோடனே மறுபடியும் தூண்டி விடுவார். அவர் வேலையே அதுதான், அவருக்கு சம்பளமே அதுக்கு தான் கொடுக்குறாங்க. அமளியை தூண்டி விட்டு உடனே ஒரு நாடாளுமன்றம் இந்த 10 வருஷத்துல நடந்ததா சொல்லுங்க பாருங்க, ஒரு விவாதம் நடந்துக்குதா பாருங்க. எப்படியாவது சார் அவரை தூண்டி விட்டு அதுக்கு இவங்க பலியாகிறாங்க. 10 வருஷமா இது நடந்துக்கிட்டு எதிர்கட்சிக்கு புரியாதா? அது எனக்கு புரியும் போது உங்களுக்கு புரியாதா? இவனுங்களும் காசு வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது தான் சரி அதுக்கு இவன் அமித்ஷாவே இருக்கட்டுன்னு போயிடும். அவன் உன்னை தூண்டுறாங்கிறது நல்லா தெரியுது, ஏன் நீ பலியாகிற? எத்தனை மசோதாக்களுங்க விவாதம் இல்லாம நிறைவேற்றிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த அவருக்கு நல்லா தெரியுது, இப்படி பண்ணாக்க அவன் வருவான் கத்துவாங்க, உடனே 10வது நிமிஷம் அவையை ஒத்தி வச்சிடுறாரு. அதுக்கு அவருக்கு 1 கோடி ரூபா சம்பளம் மாத்திரம். அப்புறம் பார்க்க சலுகைகள்லாம் பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபா வாங்கிட்டாங்க. 10 வருஷத்துல 10 நாள் பார்லிமெண்ட் நடந்திருக்குதா? உங்க பிரதம மந்திரி என்னைக்கா வந்திருக்காரா?
இல்ல அப்ப எதிர்கட்சிகள் அந்த அளவுக்கு வந்து ஒரு மாண்புக்கு எதிராக பார்லிமெண்ட்டை நடத்த விடாம இப்படி ஒரு அரசை வந்து முடக்கிறதுங்கிறது சரியான அணுகுமுறையா சார்?
தப்பு. அதான் சொல்றேன், அதை தானே ஓம் பிர்லா சொன்னது சொல்றீங்க. அவங்கள அந்த மாதிரி உசுப்பு விட்டது யார்? அவங்கள அடக்கி உட்கார வைக்க வேணாமா? உடனே சபையை ஒத்தி வைக்கிறேன். அது எந்த
சார் நம்ம தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு சார். தமிழ்நாட்டிலே இங்க அப்பாவு அவர்கள் வந்து ஏதாவது அமளியில ஈடுபட்டோம்னா எதிர்கட்சி உறுப்பினர்கள் வந்து வெளியேற்ற தான் வைக்கிறாரு, அவங்க வந்து அமளியில ஈடுபடுறாங்க.
ஏன் அதுக்கு முன்னாடி இருந்தவங்க ஸ்டாலினை தூக்கிட்டு வந்து வெளியிலே போட்டாங்க.
சார் அது சபாநாயகரோட இருக்கையில ஒரு எம்எல்ஏ உட்கார்ந்தாரு சார், திராவிட முன்னேற்ற கழகத்துல எம்எல்ஏ. அவரு
சசிகலா உட்கார வச்சாங்க சார்.
எங்க சார் உட்கார வச்சாங்க?
ஜெயலலிதா இருந்தபோது போட்டோவே வந்தது, சபாநாயகர் இருக்கைக்கு பக்கத்தில் உட்கார வச்சாங்க.
ஏன் மறந்து அதெல்லாம் ஞாபகம் இருக்காது.
ம்.
கரெக்டாக இது மாத்திரம் ஞாபகம் இருக்கு.
இல்ல இல்ல சார்.
இல்லை இல்லை கேட்ப போய் இப்போ எடுத்து பாருங்க. சசிகலா வந்து அசம்பிளிக்குள்ளார வரக்கூடாது. நாங்கெல்லாம் அதிகாரிகள்.
அண்ணாமலை வரலாமா சார் சட்டசபைக்குள்ள?
அவர் எம்எல்ஏவா இல்லைன்னா உள்ள வர முடியாதுங்க.
வர முடியாதுல்ல.
ஆமா,
கலைஞரோட புகைப்பட வெளியீட்டு விழாவுக்கு எப்படி சார் அவர் உள்ள வந்தாரு?
அது ஃபங்க்ஷனுங்க, அதில் கூப்பிடுவாங்க.
ம். ம்.
இப்போ நாங்கெல்லாம் அதிகாரிகள்.
ம்.
எங்கள் மெடிக்கல் இது பில்லு வரும்போது நாங்கெல்லாம் இருக்கணும். எங்களையெல்லாம் வெளியில் உட்கார வச்சுருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்து ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா இது சொல்லுவாங்க. அதை நாங்கள் வந்து குறிப்பை எடுத்து அப்படியே கொடுப்போம்.
ம்.
எங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும், ஒரு ரோ ஒன்று போட்டிருப்பாங்க.
ம்.
அது அப்படி கண்ணை காட்டினாங்கன்னா நாங்கள் எழுதி கொடுப்போம். நான் எத்தனை தடவை போய் உட்காந்தேன். ஏஜ் சம்மந்தமான கேள்விகள்லாம் வரும்போது நாங்கள் தான் பதில் சொல்கிறதுக்கு உட்காந்தோம்.
ஓகே.
உள்ள நாங்கள் வந்து எதுவும் கை காலெல்லாம் ஆட்ட முடியாது. அது எங்களுக்குன்னு அந்த அதிகாரிகளுக்குன்னு அந்த ரோ, அவங்க வந்து அந்த விஷயத்தை வந்து அப்பப்போ எழுதி கொடுக்கணும்.
உங்கள கொடுத்துருக்க சீட்ல உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. ஓகே. ம். ம்.
இடம் இல்லைனாக்கா அங்கே பக்கத்துலேயே ரூம் இருக்கும், அந்த ரூமில் உட்காந்துருக்கும்.
ம். ம். ஓகே.
எங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க.
ஓகே.
சில சமயத்தில் என்ன ஆகுனாக்கா அந்த நாமக்கல் கவிஞர் மாளிகை இருக்குதுல்ல, அங்கே உட்காந்துருக்கும். அங்கேருந்து அவங்க இதை கூப்பிட்டு போவாங்க.
ஓகே.
இதெல்லாம் உண்டு. நீங்கள் சொல்கிற இது வந்து சசிகலாவை வந்து சபாநாயகர் சீட்டு பக்கத்தில் உட்கார வச்சது. அதுதான் தமிழக அரசியல் வரலாற்றிலே முதல் முறை எந்த பதவியில் இல்லாத ஒரு ஆள் வந்து சபாநாயகர் சீட்டில் உட்காந்து.
சார், இது நிறைவான ஒரு கருத்து சார். இப்போ பீகார்ல வந்து இப்போ இந்த ஓட்சோரி வாக்கு திருட்டு கேம்பெயின் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. ராகுல் காந்தியும் பயங்கரமா போற இடத்துலாம் கூட்டமும் சேருது. ஆளுங்கட்சியும் தொடர்ந்து வந்து 20 வருஷமா மாறி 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 கூட்டணி வச்சு நிதிஷ்குமார் ஆட்சியில இருக்காரு. இப்ப பீகாரோட கள நிலவரம் எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? அங்க ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு சாத்தியம் இருக்கா, இல்ல மீண்டும் அதே ஆட்சி தொடருமா?
திருப்பி திருப்பி கேரள உழுந்த பிளேட் மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். எலெக்ஷன் தேர்தல் நேர்மையாக நடந்தால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையில் ஒரு இடத்தில் கூட பாஜகவோ அதனுடைய கூட்டணி கட்சிகளோ ஜெயிக்காது, வெற்றி பெறவே முடியாது.
ம்.
ஒரு இடத்தில் கூட.
ம்.
இத்தனை சீட்டு வருமோ அத்தனை சீட்டுலாம் கிடையாது. ஒரு இடத்தில் கூட அவங்க ஜெயிக்க மாட்டாங்க தேர்தல் நேர்மையாக நடந்தால்.
ம். ம்.
அவ்வளோதான்.
இப்ப பிரச்சாரத்துல கூட ராகுல் காந்தி என்ன சொல்லிட்டு இருக்காரு, லோக்சபா எலெக்ஷன் 2024ல கூட ஃபுல்லாவே மேனிபுலேட்டட் நடந்திருக்கு அப்படின்ற.
அப்பவே நடந்தது தாங்க. அப்பவே நாங்களாம் எப்ப இருந்து சொல்லிட்டு இருக்கோம். நான் 10 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன்.
சார் 1.5 வருஷம் ஆயிடுச்சு சார். இப்போ ராகுல் காந்தி சொல்றது என்ன சார் பிரயோஜனம்?
எப்ப அது இதுவரையிலும் அந்த அது நாங்கெல்லாம் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருந்தோம். ஐயா ஐயநாதன், நான், திருமாவளவன் 3 பேர் தான் கத்திக்கிட்டு இருந்தோம்.
ம்.
நாங்கள் 2 பேரும் அரசியல் சம்பந்தம் இல்லாத. திருமாவளவன் தான் அரசியல் சம்பந்தம். அவர் ஒருத்தர் தான் தமிழ்நாட்டில் கத்துனாரு. இன்னைக்கு ராகுல் காந்தி அதை எடுத்துக்கிட்டு இருக்காரு.
அப்ப ராகுல் காந்தி செய்த பிழைன்னு நீங்க எடுத்துக்கிறீங்களா?
சும்மா இருந்துட்டாங்க, மெத்தனமா இருந்துட்டாங்க.
ம். ம்.
எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னாக்கா, என்னைக்கா ஒரு நாள் இவங்க இருந்தாங்கன்னா இதே டெக்னிக்கை கண்டுபிடிச்சிட்டு நாமளும் நீடிச்சு நிற்கலாம் நினச்சிட்டு இவங்க சும்மா இருந்தாங்களாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம்.
ம். ம்.
ஏன்னா அரசியல் இருக்கவன் வந்து
லாபத்தை தான் பார்ப்பாங்கன்றீங்க.
உங்களை குற்றவாளின்னு சொல்றதுக்கு முன்னாடி சொல்லுவான், அதை நாளைக்கு நாம ஆட்சிக்கு வந்தால் நம்ம அத்தையா பண்ண போறோம், நீ ஏன் மாட்டி விடுறேன்.
ஓ
எல்லா அரசியல் கட்சியும் அதாங்க செய்யும் போது.
ஓகே
அதனால விஜய் நேற்று பேசுனது கேட்காம நான் சொல்றேன். விஜய் நேற்று பேசும்போது ஊழலற்ற ஊழல் திமுக ஒழிப்பேன்னார். அவருடைய ஸ்பீச்சை கவனிச்சுக்கிட்டே வந்தேன். ஒரு இடத்து கூட நான் ஆட்சிக்கு வந்தால் ஊழலற்ற ஆட்சி அமைப்பேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லு. அதெல்லாம் அவர் ரொம்ப ஜாக்கிரதை. அவங்க ஊழல் கட்சியை ஒழிச்சிட்டு நான் ஊழல் செய்வேன். அது மாதிரி தான் அந்த ஸ்பீச்சில் நீங்கள் எடுத்து பாருங்க, எங்கேயாவது என்னுடைய ஆட்சியில் ஊழலே இருக்காதுன்னு எங்கேயாவது சொல்லியிருக்காரு பாருங்க, இருக்காது. ஏன்னா அவருக்கு தெரியும், எழுதி ராம்டரை வச்சு பார்த்து தான் பேசுகிறாரு. அதில் எழுதி கொடுக்கல. அவங்களுக்கு தெரியும் நாம் என்னதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு 150 கோடி ரூபா சம்பாத்தியத்தை விட்டுட்டு வர்றோம்னா அதை விட இதில் அதிக சம்பாத்தியம் வருதுன்னு தானே அரசியலுக்கு வந்திருக்காரு. இல்லை சும்மா ஒரு 150 கோடி ரூபா வாங்கினாரு. இதெல்லாம் தேவையில்லாமல் நீங்கள் கேட்கறதுக்கு பதிலில் சொல்கிறேன்.
ஓகே.
மக்களுக்காக அவர் என்ன இது பண்ணார்? இவ்வளோ பெரிய பணக்காரர் மக்களுக்கு என்ன சேவை பண்ணார்? ஒரு பள்ளிக்கூடம் கட்டினாரா? ஒரு அதுக்காக அதை ஹெல்ப் பண்ணாரா? என்ன பண்ணார் அவர்?
ஸோ இப்போ பீகார்ல ஒரு மிகப்பெரிய தாக்கம் இருக்கும், ஆட்சி மாற்றம் வரும்ன்றீங்க.
தாக்கம் இருக்குது, அது நல்லபடியாக கொண்டு போய் அதை வந்து மக்கள் சக்தி உங்களுக்கு இருக்குது. அந்த சக்தியை வந்து செயலாக மாற்றுறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது.
ராகுல்கிட்ட இருக்குன்றீங்க. நிச்சயமா சார்.
அது உங்களுடைய சாமர்த்தியத்தை பொறுத்து.
பல்வேறு விவகாரங்களை நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.